வணக்கம். தமிழக வெற்றி கழகம் 2025ஆம் ஆண்டுக்கான கல்வி விருது வழங்கும் விழா மாமல்லபுரத்தில் நடைபெற்று வருகிறது. நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் பேசுகையில் பெரியாருக்கு சாதி சாயம் பூச முயற்சி என குற்றச்சாட்டு வைத்தார். பெரியாருக்கே சாதி சாயம் பூச முயற்சிக்கிறார்கள், அதனை தான் கண்டிப்பதாக தவெக தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். மாணவர்களிடம் சாதி, மத சிந்தனையை வளர்க்க வேண்டாம், அவை ஒழிய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். போதைப்பொருளை எப்படி அறவே ஒதுக்கி வைக்கிறோமோ, அதேபோன்று சாதி, மதத்தையும் ஒதுக்க வேண்டும் என்றார். UPSC தேர்விலும் சாதிச்சாய கேள்வி கேட்கப்பட்டதையும் விஜய் சாடியுள்ளார்.
இயற்கை அம்சங்களான வெயில் மழையில சாதி இருக்கா, மதம் இருக்கா? எப்படி இந்த போதை பொருட்களை எப்படி நம்ம அறவே ஒதுக்கி வைக்கிறோமோ அதே மாதிரி இந்த சாதி மதத்தையும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தூரமாக, எவ்வளோக்கு எவ்வளோ தூரமாக அதை ஒதுக்கி வைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அதை தூரமாக ஒதுக்கி வச்சிருங்க. அதுதான் எல்லாத்துக்கும் எல்லாருக்குமே நல்லது. ஏன்னா இப்போ ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா